குரங்கும் முதலையும். ஒரு கடற்கரையில் பெரிய மாமரம் ஒன்று இருந்துச்சு. அதில் எப்பவுமே பழம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மரத்தில் ரத்த முகன் அப்படின்ற ஒரு குரங்கு இருந்துச்சு. ஒரு நாள் கரால முகன் என்ற ஒரு பெரிய முதலை அந்த மாமரத்தின் அருகில் வந்துச்சு. ரத்த முகன் அதை பார்த்து, நீ என் விருந்தாளி, அமுதத்துக்கொப்பான மாம்பழங்களை தருகிறேன், சாப்பிடு அப்படின்னு குரங்கு சொல்லவே மாம்பழங்களை முதலைக்கு கொடுத்துச்சு. பழங்களை முதல்ல சாப்பிட்டுச்சு. வெகு நேரம் குரங்குடன் பேசிட்டு இன்பமடைந்து அப்புறமா தன்னோட வீட்டுக்கு திரும்பி போச்சு. இப்படியே டெய்லியும் முதலையும் குரங்கும் மாமரத்தின் நிழலை அடைந்து நல்ல விஷயங்களை பற்றி பேசி இன்புற்று காலம் கடத்தி வந்துச்சுங்க. தான் சாப்பிட்டது போக மிஞ்சிய மாம்பழங்களை முதல்ல வீட்டுக்கு கொண்டு போய் தன் மனைவிக்கும் கொடுத்து வந்துச்சு. ஒரு நாள் முதலைக்கு மனைவி, அமிர்தம் போல இருக்கும் இந்த மாம்பழங்கள் உங்களுக்கு எங்கே கிடைக்கிறது என்று முதலையிட்ட கேட்டுச்சு. அன்பே, ரத்தமுகன் என்றொரு குரங்கு இருக்கிறது, அதுதான் நெருங்கிய நண்பன், அதுதான் இந்த பழங்களை எனக்கு அன்போடு தருகிறது அப்படின்னு முதல்ல சொல்லுச்சு. அதுக்கு முதலைக்கு மனைவி, அமிர்தம் போல இருக்கும் இந்த பழங்களை எப்பொழுதும் சாப்பிட்டு கொண்டிருப்பவனுடைய நெஞ்சும் கட்டாயம் அமிர்தம் போலதான் இருக்கும். நீ என்னை மதிக்கிறாய் என்றால் எனக்கு அந்த குரங்கின் நெஞ்சை கொண்டு வந்து கொடு, அதை நான் சாப்பிட்டு நோயும் முதுமையும் இல்லாமல் என்றும் உன்னோடு விளையாடி கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு. அன்பே, முதலாவதாக அது நமக்கு சகோதரன் மாதிரி, இரண்டாவதாக அது நமக்கு பழங்களை தருகிறது, எனவே அதை நான் கொல்ல முடியாது, இந்த வீணான ஆசையை விட்டுவிடு அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு முதலைய மனைவியோ, அந்த குரங்கை எனக்காக கொடுக்கவில்லை என்றால் நான் இறந்து விடுவேன் அப்படின்னு கோபமா சொல்லுச்சு. அந்த வார்த்தையை கேட்டதும் அதுக்கு கண்ணீர்ல கண்ணீர் நிறைஞ்சிச்சு. இனி நான் என்ன செய்வேன், அந்த குரங்கை எப்படி கொல்வது என்று சிந்தித்தபடியே குரங்கிட்ட போச்சு. வெகு நேரம் கழிச்சு முதலை கவலையோடு வர வர குரங்கு பார்த்தது. நண்பனே, ஏன் இவ்வளவு நேரம், ஏன் சந்தோஷத்தோடு பேச மாட்டேன் என்கிறாய், நல்ல நீதிகளையும் சொல்ல மாட்டேன் என்கிறாய் என்று குரங்கு கேட்டுச்சு. நண்பனே, என் மனைவி, ஏன் நன்றி கெட்டவனே, என் முகத்தில் விழிக்காதே, தினம்தோறும் நீ நண்பனிடம் பழங்களை பெற்று சாப்பிடுகிறாய், ஆனால் அதற்கு பதில் உபசாரம் செய்யும் முறையில் அதை உன் வீட்டு வாசலுக்கும் நீ அழைத்து வரவில்லையே, இந்த செயலுக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லுச்சு.
ஆகவே நீ இரத்தமுகனை நம் வீட்டுக்கு அழைத்து வா. அப்போதுதான் நீ பதில் உபசாரம் செய்ததாகும். இல்லாவிட்டால் நீ என்னை இனிமேல் உயிரோடு பார்க்க முடியாது, மறு உலகத்தில் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாள். அவள் சொற்களை கேட்டுவிட்டு உன்னிடம் வந்திருக்கிறேன். உன் விஷயம் அவளோடு சண்டை போட்டதிலே இவ்வளவு நேரமாகிவிட்டது. நீ என் வீட்டுக்கு வா. என் மனைவி ஆவலோடு உன்னை எதிர்பார்த்து வரவேற்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறார் அப்படின்னு முதலை சொல்லுச்சு. நண்பனே, அண்ணி சொன்னது சரிதான். எவ்விதமெனில் தருவது, பெறுவது, மனவிட்டு பேசுவது, கேட்பது, விருந்து உண்பது, படைப்பது இவை ஆறும் நட்புக்கு அடையாளங்கள் அல்லவா? ஆனால் நான் காட்டிலும் இருப்பவனாயிற்றே. உங்களுடைய வீடு நீருக்கு அடியில் அல்லவா இருக்கிறது? அங்கே நான் எப்படி வர முடியும் அப்படின்னு குரங்கு சொல்லுச்சு. நண்பனே, கடலுக்கடியில் ஒரு அழகிய மணல் திட்டில் என் வீடு இருக்கிறது. எனவே என் முதுகில் ஏறிக்கொண்டு பயமில்லாமல் இன்பமாய் வா அப்படின்னு முதலை சொல்லுச்சு. குரங்குக்கும் ஆனந்தம் பிறந்துச்சு. நண்பனே, அப்படியானால் சீக்கிரமே கிளம்பலாமே, ஏன் தாமதிக்க வேண்டும்? இதோ நான் உன் முதுகில் ஏறிக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு குரங்கு முதலைக்கு முதுகின் மேலே ஏறிச்சு. ஆனா ஆழமான கடலில் முதலை போவதை பார்த்து குரங்கு பயந்து நடுங்குச்சு. அண்ணா, மெதுவாக போ, அலைகள் அடித்து என் உடம்பெல்லாம் நனைந்து விடும் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்டதும் முதலைக்கு ஒரு யோசனை உண்டாச்சு. இந்த குரங்கு என் முதுகில் இருந்து நழுவினால் ஒரு அங்கலம் கூட அப்பால் செல்ல முடியாது. அத்தனை ஆழமான கடல் இது என் பிடியில் சிக்கி கொண்டு விட்டது. ஆகவே இதனிடம் என் நிஜ நினைப்பை சொல்லிவிடுகிறேன். தன் இஷ்ட தெய்வத்தை அது நினைத்து பிரார்த்தித்துக் கொள்ளட்டும் அப்படின்னு எண்ணுச்சு. குரங்கை பார்த்து, நண்பனே, என் மனைவி சொல்லியபடி உன்னை நம்ப வைத்து உன்னை கொல்வதற்காக வீட்டுக்கு அழைத்து போகிறேன். இனி உன் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தித்துக் கொள் அப்படின்னு முதல்ல சொல்லுச்சு. அண்ணா, உனக்கோ அண்ணிக்கோ நான் என்ன தீங்கு செய்தேன்? என்னை ஏன் கொல்ல பார்க்கிறீர்கள் அப்படின்னு குரங்கு கேட்டுச்சு. கேள், நீ கொடுத்த பழங்கள் அவளுக்கு அமிர்தம் போல் ருசியா இருந்தன. ஆகவே உன் நெஞ்சை தின்ன வேண்டும் என்று அவள் ஆவலாயிருக்கிறாள். அதனால் தான் இப்படி செய்தேன் அப்படின்னு முதல்ல சொல்லுச்சு. உடனே புத்தியோட யோசிச்ச குரங்கு, அடடா, அப்படியா சங்கதி? அதை நீ ஏன் அங்கேயே என்னிடம் சொல்லவில்லை? நண்பனே, ருசி மிகுந்த மாம்பழங்களை மாமரத்தின் பொந்தில்தான் மறைத்து வைத்திருக்கிறேன். முன்பே சொல்லியிருந்தால் அன்னிக்காக அதை எடுத்து கொண்டு வந்திருப்பேன். அந்த ருசி மிகுந்த மாம்பழங்களை சாப்பிட்டால் நீண்ட காலம் இளமையுடன் உயிர் வாழலாம் அப்படின்னு குரங்கு சொல்லுச்சு. அதை கேட்டதும் முதலைக்கு ஆனந்தம் ஏற்பட்டுச்சு. நண்பனே, அப்படியானால் அந்த மாம்பழங்களை எனக்கு கொடு. என் துஷ்ட மனைவி அதை சாப்பிட்டு தன் உபசாவத்தை முடிப்பாள். உன்னை மாமரத்துக்கே திரும்ப அழைத்து செல்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. சொன்னபடியே முதல மாமரத்தை நோக்கி திரும்பி சென்றுச்சு. வழி நெடுக குரங்கு ஒவ்வொரு தெய்வத்தையும் நூற்றுக்கணக்கான முறை வேண்டிக் கொண்டே போச்சு.
எப்படியோ ஒரு விதமாக கரைக்கு வந்ததும் உயர தாவி குதித்து சென்று அந்த மாமரத்துக்கு மேலே ஏறிச்சு. ஏறிக்கொண்டு, நல்ல காலம், நான் பிழைத்து கொண்டேன். நம்பிக்கை வைக்க தகாதவனிடம் நம்பிக்கை வைக்காதே, நம்பிக்கையானவனையும் நம்பாதே. நம்பிக்கை வைப்பதால் விபத்து ஏற்பட்டு வேரோடு அழித்து விடுகிறது என்று சொல்வதில் நியாயம் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நிஜமாக நான் மறுபிறப்பெடுத்திருக்கிறேன் அப்படின்னு குரங்கு எண்ணுச்சு. குரங்கிடம் முதலை, நண்பனே, மாம்பழங்களை கொடு எனக்கு அப்படின்னு. குரங்கு சிரித்து கொண்டே நிர்பயமாக பதில் சொல்லிட்டு, சீ மூடா, நம்பிக்கை துரோகி, உன்னுடைய உண்மையான குணம் எனக்கு தெரிந்துச்சு. உன் வீட்டை பார்த்து கொண்டு போய்விடு, இனிமேல் இந்த மாமரத்தடிக்கு வராதே அப்படின்னு குரங்கு சொல்லுச்சு. முட்டாள்தனமாக இதனிடம் என் எண்ணத்தை ஏன் வெளியிட்டேன்? எப்படியாவது இதனுடைய நம்பிக்கையை பெற வழியுண்டோ? நம்ப வைக்க யோசி பேசி பார்க்கிறேன் அப்படின்னு எண்ணுச்சு. நண்பனே, விளையாட்டுக்காகத்தான் அப்படி சொன்னேன். உன் மனதறிய விரும்பினேன், அவ்வளவுதான். என் வீட்டுக்கு விருந்தாளியாக வா, அண்ணி உன்னை பார்க்க ஆவலோடு இருக்கிறாள் அப்படின்னு முதலை சொல்லுச்சு. துஷ்டா, உடனே நீ போய்விடு, நான் வரமாட்டேன் அப்படின்னு குரங்கு சொல்லுச்சு. அதை கேட்ட முதலை மிகுந்த வெட்கம் அடைந்துச்சு. அந்த இடத்தை விட்டு சென்றுச்சு. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒருவன் மற்றவர்களை ஏமாற்ற நினைத்தால் கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாவற்றையும் இழந்து ஏமாறுவான்.